வணக்கம். மகாலயபட்சம் நாட்கள், அந்த 15 நாட்கள் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை பற்றின வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கான தர்ப்பணம், தானம் அது எல்லாமே நீங்களும் செஞ்சிட்ருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த 15 நாட்களில் ஒரு வேளை வேலை காரணமாகவோ இல்லை வேறு எதுவும் காரணமாகவோ உங்களால் வந்து தர்ப்பணம், தானம் அதெல்லாம் செய்ய முடியாதவங்க இன்னும் வந்து 2 நாட்கள் தான் இருக்குது. இந்த 2 நாட்களில் வந்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒரு தடவை சொல்லி அதுக்கப்புறமா நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறதுனால குடும்பம் வந்து தலை தோங்கும், குடும்பம் செழிக்கும், மகிழ்ச்சி வந்து பொங்கும், பெருக்கெடுத்து ஓடும். இதெல்லாமே வந்து இது பண்ணுறதுக்கு இந்த ஒரு மந்திரம் மட்டும் போதும். இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு முறை சொன்னால் போதும். இது என்ன மந்திரம்னு பார்த்துடலாம் டக்குன்னு. ஏ நாம் நா பிதா நா பிராதா நா பந்து நான்ய கோத்திரநகே தே சர்வ திருப்தி மகிழாயாம்து மயாத் யத்தை குசைஸ்திலை திருப்தி யத திருப்த் யத திருப்த் யத. இதுதாங்க இந்த சுலபமான மந்திரத்தை, எளிய மந்திரத்தை நீங்கள் வந்து இந்த 2 நாட்களில் ஒரு முறையாச்சும் சொல்லி நீங்கள் வழிபடுறதுனால நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். இந்த மந்திரத்துக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தோன்னா, என்னோட தந்தை இல்லை சகோதரர் இல்லை உறவினர் இல்லை எந்த வகையான உறவாக இருந்தாலும் சரி, பந்தத்திற்கு உள்ளாகாத எனது கோத்திர பிரிவிற்கு வந்து உள்ளாகாத முகம் தெரியாத என்னையும் தனக்கும் தெரியாத ஆத்மாக்களுக்கும் இந்த பூமியை விட்டு போனவங்களுக்கும் இந்த ஆத்மா அனைவருக்குமே வந்து அவங்க வந்து சாந்தி அடையவும், மேல் உலகில் வந்து எந்த விதமான துன்பமும் அனுபவிக்காமல் வந்து இருக்கிறதுக்காகவும், புதிதாக பிறப்பெடுத்தாலும் கூட அவங்க புதிய வாழ்க்கையில் வந்து நன்மைகளும் சுபிட்சங்களும் பெற்று நல்லா இருக்கிறதுக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அந்த அனைத்து ஆத்மாக்களுக்கும் வந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து நான் வந்து செய்யக்கூடிய இந்த தர்ப்பணத்தினால எல்லாருமே வந்து திருப்தி அடையட்டும் அப்படின்னு நம்ம வந்து வேண்டிக்கிறோம். இதை வந்து நம்ம வேண்டிக்கிறதுனால நம்ம முன்னோர்களும் சரி, நமக்கு வந்து சம்மந்தமில்லாத ஆத்மாக்களும் சரி சாந்தி வந்து அடையும். அப்படி சாந்தி அடைகிறனால நமக்கு வந்து ஆசி வந்து நம்மளோட முன்னோர்கள்ட்ட இருந்து கிடைக்கும். இதனால குடும்ப ஒற்றுமை வந்து தலைக்கும். இன்னும் நம்ம குடும்பம் வந்து வாழையடி வாழையாக வந்து செழித்து வந்து வளரும். இது வந்து ஒரு மகத்தான ஒரு புண்ணியம் வந்து நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்மளோட சந்ததிக்கும் போய் அடையும். எந்த ஒரு செயலும் வந்து சிறப்பாக அமைகிறதுக்கு நமக்கு குலதெய்வ ஆசீர்வாதம், அதுக்கப்புறம் முன்னோர்கள் ஆசீர்வாதம் ரொம்பவே முக்கியம். அதனால நீங்கள் மறக்காமல் இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. தவற விட்டுறாமல் இந்த ஒரு எளிய மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து இந்த தர்ப்பணத்தை செய்கிறதுனால உங்களுக்கு இவ்வளோ பெரிய பலன் வந்து கிடைக்க போகுது. கண்டிப்பாக மறக்காமல் செய்யுங்க.
இந்த மாதிரி நிறையா ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் செய்திகளுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.